டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளதை anbumani ramadoss சுட்டிக்காட்டியுள்ளார். டாஸ்மாக் ஊழலுக்கு காரணமான மதுவிலக்கு துறையின் இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் சு முத்துசாமி ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு மதுக்கடைகளை நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்திலும் மது ஆலைகளிலும் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மதுவை கொடுத்து மக்களை கெடுப்பது மட்டுமின்றி அதிலும் ஆட்சியாளர்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து சொத்துக்களை குவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். டாஸ்மாக் மற்றும் அதனுடன் தொடர்புடைய மது ஆலைகளில் கடந்த ஆறாம் தேதி முதல் மூன்று நாட்கள் நடத்தப்பட்ட சோதனைகள் தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்ட செய்தி குறிப்பில் S N J Calls, Accord, Shuffle, Siva Distilleries ஆகிய மது ஆலைகளும் Devi Bottles, Crystal Bottles, G L R Holdings ஆகிய பாட்டில் நிறுவனங்களும் சிறப்பாக ஒருங்கிணைந்து ஆயிரம் கோடி ரூபாய் கணக்கில் வராத பணத்தை ஒதுக்கியுள்ளன. டாஸ்மாக் நிறுவனத்திடம் கூடுதலாக மது வழங்கும் ஆணை பெறுவதற்காக கையூட்டு வழங்க இந்த பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இது தவிர போக்குவரத்து ஒப்பந்தம், பார் ஒதுக்கீடு, மதுப்புட்டிகளுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்தது, பணியாளர்களை பணியிடமாற்றம் செய்ய கையூட்டு வாங்கியது உள்ளிட்ட பல முறைகேடுகள் நடந்ததாகவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இவை அனைத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி குற்றம் என்றும், இதன் மூலம் கிடைத்த பயன்கள் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டின் கருப்பு பண மாற்ற தடுப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை என்றும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் இத்தகைய ஊழல்கள் அனைத்தும் தொடர்ந்து நடைபெற்று வருவது அனைவரும் அறிந்த உண்மைதான். அவையெல்லாம் அடுத்தடுத்து நடைபெறவுள்ள விசாரணையில் தெரிய வரக்கூடும். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழிவாங்கும் நோக்குடன் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்ற வழக்கமான பல்லவியை பாடிவிட்டு இந்த விவகாரத்தை திமுக அரசு கடந்து சென்றுவிட முடியாது. மதுக்கடைகளில் மதுப்புட்டிகள் கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதை பலமுறை அமைச்சர்களே ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். பார் ஒதுக்கீட்டு ஊழல், பணியிடமாற்ற ஊழல் போன்றவை இதுவரை வெறும் குற்றச்சாட்டுகளாக இருந்த நிலையில் இப்போது அவற்றுக்கு ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. ஆகவே இந்த முறைகேடுகள் அனைத்துக்கும் ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அமலாக்கத்துறை சோதனையில் சில ஊழல்கள் வெளிவந்துள்ள நிலையில் இன்னும் பெருமளவிலான ஊழல்கள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அவை தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் கையூட்டு தடுப்பு பிரிவு சட்டத்தின் கீழ் தமிழக காவல்துறையின் கையூட்டு தடுப்பு பிரிவால் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்குகளின் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது.
தமிழக காவல்துறையின் கையூட்டு தடுப்பு பிரிவால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மீது கடந்த பல ஆண்டுகளாக விசாரணை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக திகழும் அந்த பிரிவு இனியும் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து நேர்மையான விசாரணை நடத்தும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. எனவே டாஸ்மாக் ஊழல்கள் தொடர்பாக கையூட்டு தடுப்பு பிரிவினரால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகள் அனைத்தையும் ஏற்கனவே நான் கேட்டுக்கொண்டுள்ளவாறு நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்ற வேண்டும். டாஸ்மாக் ஊழல்கள் எதுவும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாமல் நடைபெற்றிருக்க வாய்ப்பில்லை. இன்னும் கேட்டால் இந்த ஊழல்களுக்கு அவரது ஆசி இருந்ததாகவே தோன்றுகிறது. மதுவிலக்குத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி முதலில் நியமிக்கப்பட்ட போதே பார் ஒதுக்கீட்டு ஊழல், அதிக விலைக்கு மது விற்பனை செய்யப்படுவது, வரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்படுவது போன்றவை குறித்தெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பின்னர் அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி நானூற்று எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்ட போது இரு நாட்களுக்குள்ளாக அமைச்சரவையில் மாற்றம் செய்து அவருக்கு அதே துறைகளை முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்ததன் மூலம் டாஸ்மாக் ஊழலை அவர் ஆதரித்ததாகவே கருத வேண்டியிருக்கிறது. டாஸ்மாக் ஊழலுக்கு காரணமான மதுவிலக்குத்துறையின் இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் சு முத்துசாமி ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். டாஸ்மாக் ஊழலில் கிடைத்த பணத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்தது தொடர்பான குற்றச்சாட்டுகளை அமலாக்கத்துறை விசாரித்து வரும் நிலையில் மூல குற்றச்சாட்டுகள் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு தமிழக அரசு உடனே மாற்ற வேண்டுமென அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.